இன்றைக்கு இறைவனை அடைவதற்கு பல மதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மதத்திலும் பல பிரிவுகள் இருக்கிறது. அந்த பிரிவில் உள்ளவர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. நாங்க தான் உண்மையான மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு, எங்களுக்கு தான் உண்மையானதுங்கிறார். ஆனால் கடவுள் வந்து ஏட்டா அப்ப சண்டை போட்டுக்கிறீங்க, எல்லாம் என்னதானே வணங்குறீங்க, எல்லாம் ஒத்துமையா இருங்க, நீ நீ ஒரு பிரிவு, நீ ஏன் ஒரு பிரிவுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்றது கிடையாது. உணர்த்துக்கும் கிடையாது. ஏன் மூட நம்பிக்கையில் உழன்று கொண்டிருப்பவர்களை திருத்த முடியாது. அதில் முதல்ல இந்த மூட நம்பிக்கைகளை மாற்ற வேண்டும். அப்படி மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் உண்மையான ஞானத்தை, உண்மையான இறைவனை அவர்களுக்கு காட்ட வேண்டும். அந்த உண்மையான இறைவனை அவர்கள் உணரும் போதுதான் அவர்கள் திருந்துவார்களே தவிர, சாதாரண இந்த மாதிரி கதைகளாலோ அல்லது சரித்திரங்களை படிப்பதாலேயோ இதிகாசங்களை படிப்பதாலேயோ ஒன்றும் நடக்க போவதில்லை. மூட நம்பிக்கைகளோ கலிகாலத்தில் சொல்லவே வேண்டாம். மாயை நிறைந்த உலகம் இது. கலிகாலத்தில் மாயை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாயை வளர்ச்சியில் எல்லாமே மறைந்து போய்விட்டது. ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் தான் முக்கியமா நினைக்கிறாங்க தவிர இதால் என்ன அடைகிறோம் என்பதை யாருக்கும் தெரியாது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இன்றைக்கு ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் பின்பற்றக்கூடியவர்கள் அதனால் நன்மை உண்டா என்றால் ஒரே உதாரணம் நடந்ததை நம்ம சொல்லணும். இத்தனை ஆழ்வார்கள், இத்தனை நாயன்மார்கள் இருந்திருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பன்னிரண்டு ஒரு பதிமூணு ஆழ்வார்கள். இத்தனை ஆழ்வார்கள் எல்லாரும், இந்த நாயன்மார்கள் எல்லாருமே இந்த ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் கடைபிடித்தவர்கள் அல்ல, உயர்ந்த ஜாதிகளை சேர்ந்தவர்கள் அல்ல. திரு திருக்குறிப்பி தொண்டர் என்பவர் வண்ணா, கண்ணப்ப நாயனார் என்பவர் சண்டாள குலத்தை சேர்ந்தவர், வேடுவர். இன்னும் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் அந்த கதையெல்லாம் படிச்சு பார்த்துருக்கீங்க. அது பிராமணர்களும் இருக்காங்க தவிர இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள், அதை மற்றவர்கள் அந்த பிராமணர்களுடைய ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் இறைவன் அவர்களை ஆட்கொள்ளவில்லையே. ஆச்சாரங்களை அனுஷ்டானங்களையும் இல்லை அவர்களுக்கு முக்கியம், மெய்யான பக்தி தான் முக்கியம். அந்த பக்தி யாருக்கு உண்டோ இறைவன் ஆட்கொள்கிறார்.